தமிழக அரசு அது எப்படி பதவி பிரமாணம் செயல் என்ன சார் எடுக்கிறாங்க?
ஆனால் சூனா வானா என்று சொல்கிறேன். நீங்கள் என்ன அர்த்தம் என்றாலும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
இந்திய அமைப்பின் பால் நான் முத்துவேலி கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான், இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல.
அவர் தீபத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்.
அப்போ இந்திய இறையாண்மையின்படி இதுதான் இறையாண்மையா?
அவர் பெரிய சாகித்ய அகாடமி வாங்கிய பெரிய பெரும் கதையாளர் என்று சொல்கிறார்கள்.
நான்லாம் சாதாரண படிக்கலை, நான்லாம் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தேன், சாதாரணமான ஆள் தான். இந்த பாரம்பரியமாக ஒரு எங்கள் ஆதாரம் வச்சுருக்கேன் நான்.
கதை சொல்வதில் அவர் கெட்டிக்காரர் என்பதை நிரூபித்திருக்கிறார்.
ஒரு 6 தலைமுறை அங்கே இருக்கும்.
இது தீபத்தூண் இல்லையா?
அதுக்கு முன்னாடி அவரோட அப்பா தெரியல சொல்லி அவ்வளோதான்.
சர்வே குணம். சு வெங்கடேசன் சொல்கிறார், ஒவ்வொரு காலத்திலும் நாயக்கர் அரசாங்கங்களில் கட்டப்பொம்மன் ஒருவன் இருக்கும் வரை எட்டப்பொம்மன் ஒருவன் இருப்பான்.
நம்மளோட வயசு என்ன? ஒரு மனிதனுக்கு 60 வயசு 70 வயசு தானே, அவ்வளோதானே தெரியும் வரலாறு. அதுதான் எங்களுக்கு தேவை. முழுக்க முழுக்க இது வந்து தொடக்கம் தான்.
அந்த எட்டப்பன் தான் சூவா.
இது வந்து இது இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா, இது வந்து வேற மாதிரி மாறக்கூடிய சூழ்நிலை உண்டு.
கட்டப்பனாக நாங்கள் இங்கே 1000 பேர் உட்கார்ந்திருக்கிறோம்.
இதில் வந்து 2000 ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு ஒரு அரசு சொல்லுச்சு, ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு ஒரு அரசு சொல்லுச்சு.
ஊமத்துறையாக அவரின் தம்பியாக பல சேனைகளாக இங்கே பலர் அமர்ந்திருக்கிறோம். எட்டப்பனாக திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
அது ஆடு கோழி பலியிடாததுக்கு ஒரு பிரதிபலிப்பு மக்கள் காட்டினாங்க.
அடுத்ததாக எங்க ஊரில் எங்கள் எம்எல்ஏ தளபதி, உள்ளூர்காரர்கள் ஏற்றினால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஒரு ஆட்சி மாற்றமே வந்துச்சா இல்லையா? அதே மாற்றம் அடுத்து 2026 உண்டு. இந்த வருஷம் ஜெயிக்கலன்னா நாங்கள் அடுத்த வருஷம் தீபத்தை ஏற்றி ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லி வெற்றிவேல்.
உள்ளூர்காரர்கள் கடையடைக்க சொல்லி கிராமம் என்று
எப்படி அனுமதி கொடுத்தாங்க அந்த ஒரு
அது வந்து அதுதான் சொல்கிறேன்.
நீங்கள் கடை அடைக்க வேண்டாம், நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம்.
முழுக்க முழுக்க எங்களை வந்து ஒன்றுபடுத்த முடியலை, இந்துக்களை வந்து ஒன்றுபடுத்த முடியலை.
யாருக்கு பாதுகாப்பு?
ஆனால் இஸ்லாமியர்களோ
இந்துக்களுக்கு கொடுக்க முடியாத இந்த பாதுகாப்பை நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீர்கள்?
கிறிஸ்தவர்களோ ஒற்றுமையாக இருக்காங்க.
அதுல இருந்து
நாங்கள் சமத்துவம் இல்லையா?
இப்போ பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த காலிலேருந்து நானும் போய் சொல்லிட்டோம், நாங்கள் ஊர் மக்கள் இந்த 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 மாதிரி இப்போ என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா ரேடியோ சவுண்டாக வச்சு ரெண்டு போட்டு போட்டு அதை கேட்க விடாமல் ஆக்க போகிறேன்.
நாங்கள் என்ன உள்ளூர்காரர்கள் இல்லாமல் அயலூர்காரர்களா? நாங்கள் என்ன கோபால்சாமி மலையின் மீது தீபம் ஏற்றுவா கேட்டுக் கொண்டிருக்கிறோம்?
அதுதான்
அது தொடர்ந்து இந்துக்களை வஞ்சிக்க காரணம் என்ன?
நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் தளபதி மாமா அவர்கள் உங்க
எல்லா ஊர்லயும்
ஏன்னா அதாவது இந்த அரசு வந்து ஈனங்கட்ட அரசுங்க.
ஊரில் கோபால்சாமி மலையில் தீபம் ஏற்றக்கூடாது, அது எனக்கு பிரச்சனை உள்ளது என்று நீங்கள் சொல்லுங்கள்.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பொது பொது ஒரு ஒரு எதிர்கட்சி ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துக்குள்ளே ஆம்புலன்ஸ் விடுவாங்க.
எங்கள் ஊரில் தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் இங்கே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியலுக்காக, பதவிக்காக, பட்டத்திற்காக, பதவிக்காக பல பொய்களை பேசிக் கொண்டிருக்கும் திராவிட கட்சி இதை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள்.
கரூர்லையும் கள்ளக்குறிச்சிலையும் சாராயம் குடிச்சு சாவேன். அதை விட்டுட்டு காசாவை பற்றி பேசுவார் முதலமைச்சர். தமிழக அரசு அது எப்படி பதவி பிரமாணம் செயல் என்ன சார் எடுக்கிறாங்க?
ஆனால் சூனா வானா என்று சொல்கிறேன். நீங்கள் என்ன அர்த்தம் என்றாலும் எடுத்துக் கொள்ளுங்கள்.
இந்திய அமைப்பின் பால் நான் முத்துவேலி கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான், இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல.
அவர் தீபத்திற்கு எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்.
அப்போ இந்திய இறையாண்மையின்படி இதுதான் இறையாண்மையா?
அவர் பெரிய சாகித்ய அகாடமி வாங்கிய பெரிய பெரும் கதையாளர் என்று சொல்கிறார்கள்.
நான்லாம் சாதாரண படிக்கலை, நான்லாம் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தேன், சாதாரணமான ஆள் தான். இந்த பாரம்பரியமாக ஒரு எங்கள் ஆதாரம் வச்சுருக்கேன் நான்.
கதை சொல்வதில் அவர் கெட்டிக்காரர் என்பதை நிரூபித்திருக்கிறார்.
ஒரு 6 தலைமுறை அங்கே இருக்கும்.
இது தீபத்தூண் இல்லையா?
அதுக்கு முன்னாடி அவரோட அப்பா தெரியல சொல்லி அவ்வளோதான்.
சர்வே குணம். சு வெங்கடேசன் சொல்கிறார், ஒவ்வொரு காலத்திலும் நாயக்கர் அரசாங்கங்களில் கட்டப்பொம்மன் ஒருவன் இருக்கும் வரை எட்டப்பொம்மன் ஒருவன் இருப்பான்.
நம்மளோட வயசு என்ன? ஒரு மனிதனுக்கு 60 வயசு 70 வயசு தானே, அவ்வளோதானே தெரியும் வரலாறு. அதுதான் எங்களுக்கு தேவை. முழுக்க முழுக்க இது வந்து தொடக்கம் தான்.
அந்த எட்டப்பன் தான் சூவா.
இது வந்து இது இப்படியே போய்கிட்டே இருந்துச்சுன்னா, இது வந்து வேற மாதிரி மாறக்கூடிய சூழ்நிலை உண்டு.
கட்டப்பனாக நாங்கள் இங்கே 1000 பேர் உட்கார்ந்திருக்கிறோம்.
இதில் வந்து 2000 ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு ஒரு அரசு சொல்லுச்சு, ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்னு ஒரு அரசு சொல்லுச்சு.
ஊமத்துறையாக அவரின் தம்பியாக பல சேனைகளாக இங்கே பலர் அமர்ந்திருக்கிறோம். எட்டப்பனாக திராவிட கட்சியை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்கள்.
அது ஆடு கோழி பலியிடாததுக்கு ஒரு பிரதிபலிப்பு மக்கள் காட்டினாங்க.
அடுத்ததாக எங்க ஊரில் எங்கள் எம்எல்ஏ தளபதி, உள்ளூர்காரர்கள் ஏற்றினால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஒரு ஆட்சி மாற்றமே வந்துச்சா இல்லையா? அதே மாற்றம் அடுத்து 2026 உண்டு. இந்த வருஷம் ஜெயிக்கலன்னா நாங்கள் அடுத்த வருஷம் தீபத்தை ஏற்றி ஜெயிப்போம் ஜெயிப்போம் ஜெயிப்போம்னு சொல்லி வெற்றிவேல்.
உள்ளூர்காரர்கள் கடை அடைக்க சொல்லி கிராமம் என்று
எப்படி அனுமதி கொடுத்தாங்க அந்த ஒரு
அது வந்து அதுதான் சொல்கிறேன்.
நீங்கள் கடை அடைக்க வேண்டாம், நாங்கள் பாதுகாப்பு தருகிறோம்.
முழுக்க முழுக்க எங்களை வந்து ஒன்றுபடுத்த முடியலை, இந்துக்களை வந்து ஒன்றுபடுத்த முடியலை.
யாருக்கு பாதுகாப்பு?
ஆனால் இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ ஒற்றுமையாக இருக்காங்க.
இந்துக்களுக்கு கொடுக்க முடியாத இந்த பாதுகாப்பை நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீர்கள்?
அதுல இருந்து
நாங்கள் சமத்துவம் இல்லையா?
இப்போ பேசிக்கிட்டே இருக்கேன். இந்த காலிலேருந்து நானும் போய் சொல்லிட்டோம், நாங்கள் ஊர் மக்கள் இந்த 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 மாதிரி இப்போ என்ன செய்ய போகிறேன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா ரேடியோ சவுண்டாக வச்சு ரெண்டு போட்டு போட்டு அதை கேட்க விடாமல் ஆக்க போகிறேன்.
நாங்கள் என்ன உள்ளூர்காரர்கள் இல்லாமல் அயலூர்காரர்களா? நாங்கள் என்ன கோபால்சாமி மலையின் மீது தீபம் ஏற்றுவா கேட்டுக் கொண்டிருக்கிறோம்?
அதுதான்
அது தொடர்ந்து இந்துக்களை வஞ்சிக்க காரணம்
நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் தளபதி அவர்கள் உங்க ஊரில் கோபால்சாமி பாருங்கள், எனக்கு பிரச்சனைகள் வருது என்று நீங்கள் சொல்லுங்கள்.
ஏன்னா அதாவது இந்த அரசு வந்து ஈன சாதி ஈரங்கட்ட அரசுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு பொது பொது ஒரு ஒரு எதிர்கட்சி ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்துக்குள்ளே ஆம்புலன்ஸ் விடுவாங்க.
எங்கள் ஊரில் தீபம் ஏற்றுவதற்கு நீங்கள் இங்கே வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியலுக்காக, பதவிக்காக, பட்டத்திற்காக, பதவிக்காக பல பொய்களை பேசிக் கொண்டிருக்கும் திராவிட கட்சி.
கரூர்லையும் கள்ளக்குறிச்சிலையும் சாராயம் குடிச்சு சாவேன். அதை விட்டுட்டு காசாவை பற்றி பேசுவார் முதலமைச்சர்.
இதை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள்.